ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்து வெடிச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே அதிமுகவில் வந்து சின்ன பின்னமாக வந்து கட்சி உடஞ்சி போயிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த தேர்தல் முடிஞ்சாதான் தெரியும் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் இதுக்கிடையில ஒரு சின்ன ஒரு நியூஸ் வந்துருக்குது, திரும்பவும் அதிமுக எல்லாமே ஒன்றா சேர போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்து வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள நிலைமையில என்ன நடந்தது அப்படின்னா, அதிமுகவில் வந்து ஏற்கனவே அதாவது இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுறது தெரியாம எல்லாம் மண்டை பிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் பாஜக அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு அங்கிருந்து அதாவது தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பிரித்து கொண்டு போயிட்டு பாஜக சேர்த்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் நின்று தனியாக வந்து தேர்தல் வந்து சந்திச்சாங்க. இப்போ சந்திச்சு மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து எதிர்பார்ப்பு வந்து எகிர வச்சுட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ இதில் இருந்து இடையில நடந்தது என்னன்னா, இப்போ அதிமுகவில் உட்கட்சி பூசல் மிகப்பெரிய அளவில் வந்துருக்குது. அதுவும் இப்போ சசிகலா வந்து ஓட்டு போட்டு வெளில வந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தேர்தலில் வந்து உங்கள் கட்சியில் உள்ள ஒரு பெரிய ஒரு தலைவர் வந்து மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டாரு, அவர் திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு இந்த தேர்தலில் உள்ள இந்த மக்கள் வந்து தீர்ப்பளிப்பாங்க, அதை நீங்கள் வந்து கொஞ்ச நாள் போன பிறகு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, எடப்பாடி தான். ஓபிஎஸ் பண்ண ஒரு தவறு வந்து இவர் வந்து எல்லாரையும் வந்து ஒதுக்கிட்டு அவரே வந்து நின்ட்டாரு, எங்கெல்லாம் சேர்த்துக்கலையா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் வந்து கொஞ்சம் தந்திரக்காரர் தான். என்ன காரணம்னா, இன்னும் கொஞ்ச நாள் அதாவது 2026 வரலையும் கட்சியை எப்படியாவது வந்து கட்டி முடிச்சு கொண்டு போய் அந்த எலெக்ஷன்ல வந்து நிப்பாட்டி 2026 எதிர்கட்சி நிப்பாட்டி நம்ம எப்படி இருந்தாலும் அதிமுக கைப்பற்றணும் அப்படின்றது மட்டும்தான் வந்து இபிஎஸோட ஒரு குறிக்கோள். அதனால தான் வந்து என்ன பண்றாருன்னா, எல்லாத்துக்கும் எவ்வளோ அடிச்சாலும் தாங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இந்த எலெக்ஷன் நடந்தது பார்த்தீங்களா, இந்த எலெக்ஷனில் உள்ள எவ்வளோ செலவுக்கு வந்து காசு அனுப்புனாரோ காசு அனுப்புனது எல்லாமே கட்சியோட முக்கிய பொறுப்பாளர் எல்லாமே அமுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன யார்ட்டையுமே வந்து போய் பொதுமக்கள்கிட்டையும் பணம் போய் சேரலையாமா அப்படின்னு எடப்பாடி வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்காரு. ஆனால் அதில் வந்து பெரிய பெரிய சீனியர்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இது மாதிரிலாம் கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எப்படி பதில் சொல்றது, எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரால் எதிர்த்து பேச முடியல. ஏன்னா ஏற்கனவே கட்சி பலவீனமாக வந்து கிடக்கு, ஏற்கனவே எல்லாம் பிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதில் சீனியர்களையே நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா மற்ற எல்லாருமே பிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா கட்சி வந்து ஒன்றுமே வந்து இருக்காது. நல்லா பல்ல கடிச்சிட்டு இப்போ 2026 வரலையும் அப்படியே போயிடும் அப்படின்ட்டு இவர் வந்து நினச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அடுத்தா பார்த்தீங்கன்னா முக்கியமாக எடப்பாடிக்கு ஒரே ஒரு கண்ணு என்னன்னா, யார் இந்த எலெக்ஷன்ல வந்து வராங்களோ இல்லையோ, ஆனால் ஓபிஎஸ் கண்டிப்பாக இங்கே வந்து வரக்கூடாது அப்படின்னு அவர் பயங்கரமான ஒரு பிளான் வந்து போட்டார். ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்தில் வந்து நின்னாரு. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்தது, ராமநாதபுரத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு, எப்படினாலும் நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவர் வந்து களம் வந்து இறங்கினாரு, சுயேட்சை நின்னாரு. ஆனால் அங்கே நடந்தது 5 பன்னீர்செல்வம் நின்று அங்கே வந்து ஒன்றும் பயங்கரமாக வந்து மக்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. இதனால அவரு பயங்கரமாக சோர்ந்து போயிட்டாரு. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்னா நம்ம எடப்பாடி தான். எடப்பாடி என்ன சொன்னார்னா, யார் ஜெயிச்சாங்களோ இல்லையோ, ஆனால் ஓபிஎஸ் ஜெயிக்க கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுங்கடா அப்படின்னு களத்தில் இறங்கி வந்து வேலை பார்த்தாங்க. அதுவும் எப்படின்னா, அதிமுக ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, எந்த இடத்துலையுமே ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் ராமநாதபுரத்தில் மட்டும் ஓபிஎஸும் வந்துடக்கூடாது. அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து களத்தில் இறங்கி வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வேலை செஞ்சாகணும் அப்படின்ட்டு முழு முயற்சியாக அங்கே தான் எஃபோர்ட் போட்டாங்க அதிமுக ஃபுல்லாக. அதனால செஞ்சது தான் நிறைய விஷயங்கள் வந்து அதில் இறங்கி செஞ்சு ஒரு கட்டத்தில் வந்து 5 ஓபிஎஸ் நிப்பாட்டி அதை வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து ஆக்கின மாதிரி தான் இப்போ வந்து தெரிஞ்சிச்சு. இதனால் ஓபிஎஸ் வந்து மனம் தளர்ந்துட்டாரு. ஏடா இந்த ஒரு வாய்ப்பு வந்து போயிடுச்சு அப்படின்னு அவர் தளர்ந்துட்டாரு. இதுக்கு இடையில தான் இப்போ சசிகலா வந்து ஒரு லெட்டரை வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது என்ன லெட்டர் அப்படின்னா, இந்த எலெக்ஷனுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து வரும், எல்லாருமே வந்து அதிமுகவில் வந்து ஒரு ஒற்றுமை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது வேறு எதுவும் கிடையாது. அவங்க சொல்கிறது வந்து எப்படி இருந்தாலும் இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட போகுது அதிமுக. ஆனால் அதுக்கு பிறகு தினகரனையோ ஓபிஎஸோ எடப்பாடியோ சசிகலா வந்து அதிமுகவோட வந்து இணையிற மாதிரி அவங்க வந்து சொல்லிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே எடப்பாடி அதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே சசிகலா ஜெயலலிதா இறந்த பிறகு மிகப்பெரிய அளவில் அவங்க முதலமைச்சர் ஆயிடலான்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அதுக்கிடையில திடீர்னு ஜெயிலில் வந்து பிடிச்சி போட்டாங்க. இப்போ ஜெயிலேருந்து வெளில வந்த பிறகு பெரிய அளவில் ஆக்ஷன்லாம் இருக்கும் அப்படின்னுலாம் சொன்னாங்க. அதனால தான் வெளில வந்த பிறகு மீடியாவிலேருந்து எல்லாம் பரபரப்பாக இயங்கிச்சு, பெரிய ஒரு பரபரப்பை வந்து உருவாக்கினாங்க. ஆனால் என்ன காரணம் தெரியல, அவங்க வெளில வந்து கொஞ்ச நாள்லயே அது என்னன்னு தெரியாமல் அப்படியே வந்து அப்படியே அமைங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க நடந்தது மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அதாவது அதிமுகவை கைப்பற்ற நினச்சவங்களுக்கு இன்னைக்கு அடிப்படை தகுதியோடு வந்து இல்லாமல் நீக்கினது தான் பெரிய ஒரு இது. அது வந்து இவருக்கு மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்க்கும் சரி. ஓபிஎஸும் வந்து அதிமுக அடிப்படை உறுப்பினர் கூட வந்து இல்லாமல் தகுதி நீக்கம் வந்து பண்ணிட்டாங்க. அதே போல் தான் அதே போல் இவங்களும் 15 விதத்தில் இதுமாதிரி கொள்கைகளை வந்து எல்லாத்துக்கும் வந்து அனுப்பி இப்படிலாம் வந்து தமிழ்நாட்டில் நம்ம எதிர்பார்த்தோம், இப்படிலாம் ஆயிடுச்சு, நீங்கள் எல்லாம் வந்து ஒன்றா சேரணும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து லெட்டர் எழுதியிருக்காங்களாம் சசிகலா. இதையும் வந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்துருக்குறாங்க. ஆனால் எடப்பாடி அவருடைய கொள்கையில ரொம்ப பலமாக வந்திருக்காரு. யாருக்கும் கட்சியை வந்து விட்டு தரக்கூடாது, உயிரே போனாலும் சரி இந்த இடத்துல வந்து நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு அவர் பலமாக வந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சரி, என்னதான் நடக்குன்னு பார்த்தா இதுல இருந்து இன்னொரு பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, பாஜக இடையில வந்து பயங்கரமாக குலுக்குனது தான். அதனால தான் பெரிய ஒரு அப்செட்டில் வந்து நம்ம திமுகவும் சரி அதிமுகவும் சரி எல்லாருமே, அதாவது தமிழ்நாட்டு கட்சி மொத்தமாகவே யார் ஜெயித்தாலும் தோத்தாலும் பரவாயில்ல, ஆனால் பாஜக மட்டும் வந்துடக்கூடாது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு எல்லா கட்சியும் இறங்கி வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ நடக்க போகிறதான் பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, திமுக எப்படி இருந்தாலும் 39 இடத்துல வர்றது வந்து உறுதி. ஆனால் அதிமுக ரெண்டாவது இடம் வந்தே ஆகணும். முக்கியம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியில் எல்லா கட்சியும் விட அது வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மிஸ் பண்ணாமல் வெளில வந்து வந்தாகணும். அதே நேரத்தில் பாஜக என்ன நினச்சிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த நேரத்தில் தான் வந்து அதிமுகவை கைட்டி விடணும், இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேருந்து அதிமுக கைட்டு விட்டோம்னா நம்ம வந்து வின் பண்ணிடலாம், நம்ம வந்து தமிழ்நாட்டில் நின்றுடலாம், இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு பாஜக நினச்சிது. ஆனால் அது நினச்சதுக்கு தகுந்த மாதிரி ஏற்கு மாறா சில விஷயம்லாம் நடந்துருச்சு. நான் வந்து கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் வந்து ஓட்டுக்கு காசே தரமாட்டேன் அப்படின்னு Annamalai சொன்னார். ஆனால் நிலையில் நின்ன நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணாருன்னா, திடீர்னு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 4 கோடி ரூபா மாட்டுச்சு. அதாவது அது யாரும் இல்லை, பாஜகவுடைய காசு. அந்த காசு வந்து நயினார் நாகேந்திரன் அப்படின்ற பேரில் வந்து சொந்தக்காரங்க தான் வந்து கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எங்கே வந்து எட்டு வந்தீங்க அப்படின்னு அவங்க 3 பேர்த்தையும் பிடிச்சி விசாரிச்சாங்க. அந்த 4 கோடி ரூபாய் இங்கேருந்து தான் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்ட்டு நேராக udhayanidhi stalin இருக்கார்ல, அவருடைய வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு பில்டிங்கில் தான் இங்கேருந்து தான் பணம் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடம் யாருன்னா அது பாஜகவோட முக்கிய பொறுப்பாளரில் இருக்கிற ஒரு முக்கிய பொருளாளர் ஒருத்தருடைய பில்டிங் தான் அது. அதுலேருந்து தான் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாங்க. பாஜக நிர்வாகி கோவர்த்தனுக்கு சொந்தமானது தான் அந்த பில்டிங்கு. அதே நேரத்தை 4வது தளத்தை பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் இருந்து கேசவ விநாயகர் பயன்படுத்தி வந்திருக்காருன்னு போலீஸாருக்கு தகவல் கிடைத்தது. அந்த பணம் நயினாருடையது தான் அப்படின்னு கட்டிட உரிமையாளர் கோவர்த்தனும் போலீஸிடம் சொல்லியிருப்பதாக தகவல் வந்திருக்கு. அங்கே தான் வந்து பாஜக முக்கிய ஆஃபீஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பொறுப்பாளர் வந்து இயங்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, நாகேந்திரன் என்ன பண்றாரு அப்படின்னா, எங்களை எப்படியாவது வந்து விட்டுற சொல்லுங்க அப்படின்னு இதே தப்பிக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்றாரு. அதனால பல கட்டங்களில் அவர் வந்து ட்ரை பண்ணி கட்சி மூலயமா ட்ரை பண்றாரு, பணம் மூலயமா ட்ரை பண்றாரு, ஆட்கள் மூலயமா ட்ரை பண்றாரு. எவ்வளோ மூலயமா ட்ரை பண்ணியும் அந்த 4 கோடி ரூபாயை வந்து இவங்க வந்து விடுற மாதிரி இல்லை. அதாவது இவருக்கு வந்து தண்டனை வாங்கி தருவது உறுதி அப்படின்ற மாதிரி அவங்க செயல்பட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் எவ்வளோ ட்ரை பண்ணாரு, முடியல. உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே உள்ள போலீஸ் வந்து முக்கியமாக ஒரு கஸ்டடி வந்து எடுத்து இவங்களை மட்டும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தேர்தல் ஆணையமே வந்து விட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழ்நாடு போலீஸ் வந்து விடாது இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்து பாஜக விடவே கூடாதா அப்படின்ற மாதிரி அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இது எல்லாமே முதல்வரோட அவருடைய தூண்டுதலில் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இதனால் பயங்கர ஒரு அப்செட்டாக இருந்திருக்காராம் நாகேந்திரன். இந்த விஷயத்தை வந்து ஸ்டாலின் என்ன சொல்லிருக்காரு, கண்டிப்பாக அங்கே இந்த 4 கோடி ரூபா மாட்டினது வந்து என்னென்ன நடந்திருக்கு, யார் யாருக்கு தொடர்பு இருக்கு, அப்டேட் எனக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் உத்தரப்பட்டதாகவும், போலீஸ் அவங்கள தீவிரமாக விசாரித்து 1க்கு 2 பார்க்காம விடுறதில்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ட்ரை பண்ணிருக்காங்களாம். இப்போ வந்து என்ன பண்ண தெரியாம நயினார் நாகேந்திரன் வந்து தலையை பிச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கு இடையில வந்து Annamalai ஏன் இதுல வந்து தலையில்லை அப்படின்னா, ஏன் ஒதுங்கியிருக்காருன்னா அதுக்கு ஒரு முக்கிய ஒரு காரணம் இருக்கு. அதாவது அந்த பொருளாளர் இருக்காருல்ல, ஏற்கனவே அந்த பில்டிங் வந்து அனுப்புனார் பார்த்தீங்களா, கேசவ விநாயகம், அவர் வந்து இப்போ Annamalai க்கு போட்டியாக வந்து ஒரு சில விஷயத்தில் செயல்படுறாங்க. அதுவும் தலைவர் பதவிக்கு அடுத்த ரெடியாக இருந்திருக்காங்களாம். அதனால தான் பாஜகவில் அவர் அடுத்ததான் வந்து நம்மளை தட்டிட்டு அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டதான். இப்போ அதனால தான் அவருக்கும் வந்து நோட்டீஸ் வந்து விடுவாங்க, அவரையும் கைது பண்ணுற மாதிரி வந்து வரும், நன்மை தான் அப்படின்ட்டு Annamalai வந்து அவர் வந்து விட்டுட்டாராம். இப்போ எதுவுமே பண்ண முடியாமல் கட்சி மூலயமா ஆளு மூலயமா எவ்வளோ ட்ரை பண்ண முடியாமல் என்ன பண்ண தெரியாமல் தலை பிச்சுட்டு இருக்காங்க. பாஜக எப்படியோ தமிழ்நாட்டில் வந்து பிடிச்சலாம் நினைச்சாங்க. ஆனால் ஆரம்பத்திலேயே பயங்கர சொதப்பலாம் வந்து போகிறதால என்ன பண்ண தெரியாமல் பயங்கரமாக முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஜூன் 4ஆம் தேதி தான் நடக்கிறது என்னன்னு தெரியும்.